121 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கு எப்போது பணம் வரும், எந்த வகையில் பணம் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு நேரடியாக பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் 2ஆம் இடம், மறைமுகமான பணத்தை கொடுக்கக்கூடியது 8ஆம் இடம், லாபத்தை கொடுக்கக்கூடியது 11ஆம் இடம். இப்போ சிம்ம ராசி அப்படின்னு பார்க்கும்போது இது ராசிக்கா லக்னத்துக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தால் உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துக்கு 2ஆம் இடம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கோச்சார ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் எங்கெங்கே போயிட்டு வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா கோச்சார கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. இப்போ நீங்கள் ராசிக்கு பார்க்குறதாவே நினச்சிக்கிட்டு இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். ஜாதகம்னு வரும்போது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் என்ன, அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நேரடி வருவாய் அப்படின்னு சொல்லும்போது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் புதன், அது ஒரு பணபரஸ்தானம் வச்சா 11ஆம் இடத்துக்குரிய கிரகமும் புதன் தான். அதனால் இந்த சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் ஆனால் புதன் நல்ல நிலையில் இருந்தால் அவங்களுக்கு வந்து பணத்துக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிறது ஒரு பொதுவான விதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எது ஒன்று செஞ்சாலும் அதில் லாப நோக்கத்தை எதிர்பார்த்து தான் செய்வாங்க. அந்த லாபத்தை தான் மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, மற்றவங்களும் கொடுப்பாங்க. இருந்தாலும் எது செஞ்சாலும் அதில் ஒரு ஆதாயம் இல்லாமல் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவர்களுக்கு இயல்பாக இருக்கும். சிம்ம ராசிக்கோ சிம்ம லக்னத்துக்கோ 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் வந்து புதன். இந்த புதன் லக்னத்திலேயே இருந்தால் சுய சிந்தனையில் சுய முயற்சியால் ஏற்படக்கூடிய வருவாயை ஈட்டக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அடுத்து சிம்மம்ங்கிறது ஒரு அரசாங்க வீடு அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அரசாங்கம் அல்லது அரசியல் தொடர்பான பணிகள் மூலமாக வருவாய் ஈட்டுபவர்களாக இருப்பார்கள். அல்லது உயர்ந்த பொறுப்பில், நிறுவனத்தோட உயர்ந்த பொறுப்பில் இருந்து கூட அந்த வருவாய் ஈட்டக்கூடிய நிலை இருக்கும். ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 பேரை வச்சுட்டு வேலை வாங்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னை வளர்த்துக்கிட்டு அது மூலமாக வருவாய் ஈட்டுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த புதன் வந்து 2ஆம் இடமான கன்னியிலே இருந்தால் அவர்களுக்கு வந்து எப்போதுமே அந்த பண சிந்தனை, அந்த குடும்பத்தை பற்றின ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். எது வந்தாலும் குடும்பத்துக்கு தேவையானதை, குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க. தான் இருக்கிற இடத்துலேருந்து இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட, வீட்டிலேயே ஒரு பகுதி அலுவலகமாக வச்சு கூட, அல்லது வீட்டில் ஒரு பகுதியை ஒரு சின்ன தொழில் கூடமாக வச்சு கூட, ஏதாவது ஒரு தையல் மிஷின் போட்டாலும் சரி, ஒரு பிரிண்டிங் மிஷின் போட்டாலும் சரி, ஒரு சிஸ்டத்தை போட்டு கூட வேலை செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து பணத்தை ஈட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த 2ஆம் இடம்ங்கிறது நேரடி வருவாயை குறிக்கிறதோடு மட்டுமல்ல, இது நகை நட்டுகளையும் குறிக்கும், நம்மளுடைய சேமிப்புகளையும் குறிக்கும் இல்லையா? அப்போ நகை நட்டு தொடர்பான தொழில்கள் மூலமாக வருவாய் ஈட்டலாம், சேமிப்பு தொடர்பான விஷயங்களையும் வருவாயை ஈட்டலாம். அப்போ நம்ம வந்து வங்கிக்கு டெபாசிட் வாங்கி கொடுக்கறது, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு டெபாசிட் வாங்கி கொடுக்கறது, தனியார் நிறுவனங்களுக்கு டெபாசிட், இப்படியும் கூட வருவாய் ஈட்டலாம் இல்லையா? அடுத்தது பேச்சாலேயே பேசலாம். 2ஆம் இடம் வாக்குஸ்தானம்ங்கிறதுனால நல்ல வழக்கறிஞராக இருந்து வருவாய் ஈட்டலாம், ஆசிரியராக இருந்து வருவாய் ஈட்டலாம், நல்ல பேச்சாளராக இருந்து வருவாய் ஈட்டலாம். எப்படி வேணாலும் அந்த வருவாயை நம்ம 2ஆம் இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்தது புதன் வந்து சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்தால், thulaam ராசியில் இருந்தால், அங்கே பாருங்கள், புதன்கிறது எப்போதுமே ரெட்டை வருமானம். அது வந்து வணிக விதியிலேயே இருந்தால் ஒரே இடத்துல ரெண்டு விதமான தொழில்களை செஞ்சு அதன் மூலமாக வருவாய் ஈட்டுவார்கள். அப்போ வணிக வீதியில் வருவாய் ஈட்டுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ பல்வேறு தொழில்களை தெரிஞ்சிருக்கும். துணிமணிகள் தொடர்பான தொழில்களை செய்யலாம், வாசனை திரவியங்கள் தொடர்பான தொழில்களை செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எழுத்து தொடர்பான பணிகளை கூட அவங்க செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா எழுத்துங்கிறது ரொம்ப முக்கியமான இடம் இல்லையா? இந்த மூன்றாம் இடம்ங்கிறது எழுத்து தானே. அப்போ இந்த கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில்கள் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மேம்பட்ட தொழில்களாக இருக்கும். சாதாரண நிலையை விட மேம்பட்ட நிலையிலேருந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அவங்க இருக்கலாம். அது எது வேணாலும் இருக்கலாம், பலவலான தொழில்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான்காம் இடம். நான்காம் இடத்துல புதன் இருந்துன்னு பார்த்திங்கன்னா நான்காம் இடம் வந்து செவ்வாயை குறிக்கக்கூடிய வீடு, அது ஒரு நிலத்தை குறிக்கக்கூடிய வீடுன்னு வச்சுக்கிட்டா கூட புதன் அங்கே இருக்கும்போது இந்த நிலம் தொடர்பான பத்திரப்பதிவுகள், ஆவணங்களை தயார் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி ரூட்டில் வழிகளை ஈட்டலாம். அடுத்தது வந்து ஒரே தொழிலை செய்யாமல் வெவ்வேறு தொழில்களை செய்வாங்க. ஏன்னா செவ்வாயும் புதனும் சங்கமிக்கும் போது அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, பல்வேறு வண்ணங்களை சேர்றது. அடுத்தது வந்து அந்த நாலாம் இடத்துல புதன் இருக்கும்போது கல்வி தொடர்பான பணிகள், நோட்புக் அச்சடித்து கொடுக்குறதும் பார்த்திங்கன்னா கல்வி தொடர்பான பணிகள் தான். ஒரு ஸ்கூலுக்கு தேவையான சில விஷயங்கள் யூனிஃபார்ம் ரெகுலராக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கல்வி தொடர்பான பணிகள் தானே. அடுத்தது நிலம் தொடர்பான ஆவணங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் இதில் வந்து ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து ஈட்டு கொடுக்குறவர்களாக இருப்பார்கள். அதே போல் இந்த புதன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து அது குருவோட வீடுங்கிறதுனால பொழுதுபோக்கு தொடர்பான அம்சங்களில் அப்போ என்னென்ன இருக்கலாம், பொழுதுபோக்காக வருவாய் ஈட்டக்கூடிய தொழில்கள் எது வேணாலும் பண்ணலாம். அடுத்தது பொழுதுபோக்காக வருவாய் ஈட்டுகிறது. இப்போ ஒரு கிரிக்கெட் பயிற்சியாளர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரிக்கெட் கற்றுக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு கிரிக்கெட் பயிற்சி அளிக்கிறது. அதே போல் வந்து ஒவ்வொரு விளையாட்டுகளுக்கும் பயிற்சி பண்ணி கொடுக்கறது, இந்த செஸ் போகிற விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தது வந்து இந்த பங்குச்சந்தை தொடர்பான விஷயங்களில் ஆலோசனை சொல்கிறது, இதை எப்படி எப்படிலாம் ஈடுபட வைக்கிறது, அவர்களுக்கு பயிற்சி வகுப்பு நடத்துறது, இப்படி வெவ்வேறு விஷயங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் அரசு துறையில் உள்ளவர்களுக்கு தனியாக பயிற்சி கொடுப்பாங்க. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நல்ல வேலை கிடச்சிருச்சு எனக்கு வந்து அந்த இடத்துல இந்த லாங்குவேஜ் எனக்கு புரியல, நான் இங்கிலீஷில் நல்லா பேசணும், ஹிந்தியில் நல்லா பேசணுன்னா அவர்களுக்கு போய் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். அவர்கள் கூட இந்த ஐந்தாம் இடத்தில் புதன் இருப்பவர்கள் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் கூட ஈட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ரெண்டாம் இடத்துக்குரிய புதன் ஆறாம் இடத்தில் இருந்தால் நம்மளுடைய பணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட அடுத்தவர்களுக்கு தான் பயன்படுங்கிறது ஜென்ரலாக சொல்லுவோம். அதாவது நமக்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்கின்னு பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு 300-400 ரூபா எடுத்துகிட்டு நமக்கு 600 ரூபா தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த உளவுத்துறை சம்மந்தப்பட்ட பணிகளில் வந்து இவங்க அதிகமாக ஈடுபடுறவர்களாக இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஒரு துறையிலையும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரேட் மார்க் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவோம்ல, சில விஷயங்கள் அந்த போலிகள்லாம் நிறைய வந்துடும். ஒரு நல்ல பிராண்ட் இருந்ததுன்னா அதே பிராண்டை போட்டு போலி ப்ராடக்ட்லாம் வருது பார்த்திங்களா, இதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. இது ஒரிஜினல் எது பொய் எதுன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி பணிகளில் ஈடுபடுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து டீச்சிங்காக இருக்கிறது, இசை கருவிகள் விற்கிறது, அந்த மாதிரி இடங்கள்லையும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருந்தால் கூட இந்த ரகசியங்களை கண்டுபிடிக்கிறது, ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அவர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அடுத்தது சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் புதன் இருந்தால், 7ஆம் இடம்ங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சுய தொழில் அப்படின்னு ஒன்று எடுக்கலாம். ஒரே இடத்துல ரெண்டு விதமான தொழில்களை செஞ்சு அது மூலமாக வருவாய் ஈற்றவர்களாக இருப்பாங்க. அடுத்தது இவங்க செய்யக்கூடிய வேலைகளில் மனைவி இருக்காங்கல்ல, மனைவி மூலமாகவும் சிலருக்கு வந்து வருவாய் கிடைக்கும். அவங்க வந்து ஒரு எம்ப்ளாயியாக இருக்கலாம், அல்லது அவங்க பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்களில் வாடகை கிடைக்கலாம், இன்னும் சில விளைச்சல்கள் மூலமாக நமக்கு பெனிஃபிட் கிடைக்கலாம், அல்லது நண்பர்கள் பார்ட்னர்கள் மூலமாக ஒரு தொழிலை செய்து அதன் மூலமாக வருவாய் ஈட்டலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு இருக்குது. கும்பம்ங்கிறது கோயிலையும் குறிக்கும் இல்லையா? அப்போ கோயிலை ஒட்டியுள்ள சில பேர் பார்த்திங்கன்னா கோயில் சார்ந்த வேலைகளை செஞ்சு கொடுப்பு அதன் மூலமாக வருவாய் ஈட்டலாம். சில இடங்களில் ஹோட்டல் இருக்கும், அந்த ஹோட்டல் மட்டும் வச்சுப்பாங்களே தவிர ரைஸ் ஒரு ரேட்லேருந்து செஞ்சு கொடுப்பாங்க, அந்த அது இதர பொருட்கள்லாம் ஒரு ரேட்லேருந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நிறைய பார்க்குறோம்ல, இப்போ சமோசா வந்து வெளியிலேருந்து கொண்டாந்து சப்ளை பண்ணிட்டு போவாங்க, இங்கே எடுத்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி மூலமாகவும் அவங்க தொழில்களை ஈட்டுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த 2ஆம் அதிபதி 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருந்தால், மீனத்தில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா meenam தொடர்பான விஷயங்கள் தானே. இந்த இடத்துல 8ஆம் இடத்துல புதன் இருந்தால் ஒரு நீச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலை சார்ந்த பொருட்கள், இப்போ மீன், உப்பு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து எடுத்துக்கலாம். அடுத்தது 2ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால, நீச்சம் பெற்றிருக்கிறதுனால சொல்லக்கூடிய தொழில் வந்து கௌரவமாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது வந்து வருவாய் வந்து ஓரளவு சுமாராக ஈட்டுபவர்களாக கூட இருக்கலாம், எதிர்பார்த்த அளவுக்கு ஈட்ட முடியாது. அதே சமயத்தில் விரும்புகிற தொழில்களை செய்கிறாங்களா, தொழில முடியலையா அப்படிங்கிறது ஒரு காரணம் இருந்தாலும் அது ஓரளவு லேசான வருவாயை குறைவாகத்தான் கொடுக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய Mesham த்தில் புதன் இருந்தால், 9ஆம் இடம்ங்கிறது வந்து இந்த இடத்துல பாக்கியஸ்தானம்னு பார்க்கக்கூடாது. சிம்ம லக்கணத்துக்கு அது ஒரு பாதகஸ்தானமாகவும் பார்க்கணும். அவர்களுக்கு வந்து வருவாய் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, தேவையான வருவாய் கிடைச்சிரும். தந்தையார் சைட்லேருந்து சில சொத்துக்களும் பூர்வீக சொத்துக்கள் கூட சில விஷயங்கள் கிடைக்கலாம். ஆனால் அதன் மூலமாக இவர்கள் பயனடைவார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பயனடைய மாட்டாங்க. சில பேர் தனக்கு சொத்தை வேணாம், அதாவது அண்ணன்களுக்கு அக்காவுக்கு ஊரில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க, நான் சம்பாதிக்கிறது எனக்கு போதும் அப்படின்னு சில பேர் வந்துடுவாங்க. அடுத்தது இந்த 2ஆம் அதிபதி 9ஆம் இடம் இருக்கக்கூடிய பாதகஸ்தானத்தில் உட்காரும்போது அவர்கள் யார் கேட்டாலும் பணம் கஷ்டப்படக்கூடாதுன்னு இரக்க சுபாவத்தோடு கொடுத்தாலும் என்ன நோக்கத்துக்காக மற்றவர்கள் வாங்குறாங்களோ அந்த நோக்கம் வந்து பெரிய அளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகாதுங்கிறது இதனுட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். இந்த புதன் 10ஆம் இடத்தில் இருந்தால், சிம்ம ராசிக்கு 10ஆம் இடம்ங்கிறது வந்து rishabam தானே, ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். ஏன்னா அது ஏற்கனவே சுக்கிரனுடைய வீடு 10ஆம் இடம். இது புதனுக்கு பெரிய அளவுக்கு பகை வீடு இல்லை அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு நல்ல வருவாய் வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக தான் இருக்கும். ரிஷபத்தோடு தொடர்புடையது. ஏன்னா அது வேளாண் நிலம்னு ஒரு பக்கம் சொல்கிறோம். அடுத்தது வந்து மேய்ச்சல் நிலம் அப்படின்னு சொல்லுவோம், மாடுகள் புழங்குற இடம். அடுத்தது வந்து பேங்க்கு, ஏடிஎம், லேடிஸ் ஹாஸ்டல், இப்படி பல இடங்கள் அது சொல்கிறதுனால இது சார்ந்த தொழில்கள், நிதி நிறுவனங்களே நிறைய பேருக்கு வந்து நல்ல வருவாய் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாகனங்கள், ஏன்னா சுக்கிரனுங்கிறதே ஒரு வாகனம் தானே. அப்போ அந்த இடத்துல வரும்போது வாகனம் சம்மந்தப்பட்ட டீலர்கள் இந்த மாதிரி இடங்களாலும் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அடுத்தது ரெண்டாம் இடத்துக்குரிய புதன் வந்து 11ஆம் இடத்திலே இருந்தால் mithunam தானே, அதுவும் வந்து புதனுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறதுனால 11ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல புதன் லாபஸ்தான அதிபதியை லாபஸ்தானத்தில் இருக்கும்போது ரெண்டாம் அதிபதி 11 இருந்தாலும் சரி, 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் பெரிய அளவுக்கு நஷ்டத்தை சந்திக்காமல் அதிகபட்சமாக லாபத்தை ஈட்டுவார்கள். கூடுமான வரைக்கும் அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து இரண்டு விதமான தொழிலாக இருக்குது. ஏன்னா புதனுங்கிறதும் இரட்டை, மிதுனம்ங்கிறதும் இரட்டைங்கிறதுனால அவர்களுக்கு ஓரளவு நல்ல வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிறது. எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். மிதுனம்ங்கிறதே நம்ம என்ன சொல்லுவோம்னா சபைங்கிறோம், ஆடல் அரங்கங்கிறோம்ல. அப்போ கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்விகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி தொடர்பானவற்றினால அவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 12ஆம் இடமான கடகத்தில் இருந்தால், பொதுவாக ரெண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாலும் 12ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர்களுக்கு வந்து வெளிநாட்டின் மூலமாக வருவாய் கிடைக்கும், அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இங்கே பணியாற்று மூலமாக வருவாய் கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்களை சொன்னால் கூட, கடக ராசிங்கிறது புதனுக்கு பகை வீடுங்கிறதுனால அவர்களுக்கு ஓரளவு லேசான பாதிப்பை தான் கொடுக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்காதுங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு வாங்கணுங்கிறது வரவு செலவு கணக்கில் வீக்காக இருப்பாங்க. கொடுத்ததை மறந்துடுவாங்க சில நேரங்களில். அந்த மாதிரி ஒரு சில பாதிப்புகளும் இருக்கும். இருந்தாலும் புதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவுக்கு பகையை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ புதன் வந்து ரெண்டாம் அதிபதியாக இருந்து ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது என்னென்ன பணங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துருக்கோம். அடுத்தது பார்க்கும்போது சிம்மத்துக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்கணும்ல. மறைமுக தன வருவாயை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அது meenam, மீனத்துக்குரிய கிரகமும் குரு தான். அப்போ குரு 5ஆம் இடத்துக்கும் உரிய கிரகமாக இருப்பதால் இவர்களுக்கு வந்து பார்க்கும்போது இதுபோல் திடீர்னு வரக்கூடிய பணம், ஏதாவது ஒரு பெரிய ஒப்பந்தம் திடீர்னு கிடைக்கும், ஏதாவது ஒரு சின்ன வேலையை செஞ்சு கொடுப்பாங்க, அதுக்கு கிடைக்கக்கூடிய எதிர்பார்க்க கூட மாட்டாங்க, ஏதோ ஒரு இடத்துல கை காட்டி விட்டுருவாங்க. ஒரு 100 ஏக்கர் இருக்குது, இது யாராவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் இவங்க போகிற வழியில் யாராவது ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த பிஸ்னஸ் கூட கிளிக் ஆகிடும். கிளிக் ஆன பிறகு அதில் கிடைக்கக்கூடிய பல்கான லாபம் இவர்களே எதிர்பார்க்காத இடத்துல கூட இவர்களுக்கு வந்து கிடைக்கும், கூப்பிட்டு கூட கொடுப்பாங்க இல்லையா. இதெல்லாம் வந்து எதிர்பாராத விஷயங்கள். அதுபோல் சில கான்ட்ராக்டுகளை சில பேருக்கு கூட எடுத்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரெகுலராக இல்லாட்டி கூட எப்போது ஒரு தடவை வந்து அவர்களுக்கு வந்து அது ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா குரு வந்து 8ஆம் அதிபதியாக மட்டும் இல்லாமல் 5ஆம் அதிபதியாக கூட இருக்கார் இல்லையா, அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளைங்களா இருக்குது, திடீர்னு பிள்ளைங்க படிச்சுட்டு திடீர்னு வெளிநாடு அது இதுன்னு உயர் பொறுப்பில் போய் அப்பா வந்து ஷாக் ஆகிற அளவுக்கு பெரிய வருவாய் தந்தையருக்கு ஈட்டி கொடுக்கறதுக்கும் சில வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறதுனால இதெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத தன வருவாய், மனசில் நினைக்காம இதெல்லாம் வரும்னு கணக்கு போடாமலே சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வருவாயாக இருக்கும். அப்படி பார்த்துக்கிறோம். அடுத்து 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி புதனுங்கிறதுனால இவங்க என்ன நினச்சாலும் என்ன தொழிலை செய்தாலும் அதில் வந்து இவர்களுக்கு பெரிய அளவுக்கு நஷ்டம் வராமல் ஓரளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதையும் மீறி நஷ்டம் வந்ததுன்னா இவர்களோட கவனக்குறைவு, அதுக்கு மற்ற கிரகங்களோட சேர்க்கை காரணமாக இருக்கலாம்.
என்ன நேயர்களே, சிம்ம ராசிக்கு எப்போது பணம் வரும், எப்படி பணம் வருங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.